அல்லாஹ் அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் சில கால அவகாசங்களை கொடுத்து கொண்டேதான் இருப்பார். ஒரு நேரம் வருகின்ற பொழுது அல்லாஹ் பிடித்தான் என்று சொன்னால் அந்த பிடியிலிருந்து எவரும் தப்ப முடியாது. அதற்கெல்லாம் நமக்கு குர்ஆன் ஹதீஸ் நிறைய பல ஆதாரங்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால் வாழ்ந்த எத்தனை நபிமார்களுடைய வரலாறுகளை எல்லாம் எடுத்து பாருங்கள். ஃபிரௌன் மிகப்பெரிய கொடுங்கோல் அரசன் என்றெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். அவனுடைய ஆட்டங்கள் ஒரு காலம் மேலோங்கிக் கொண்டே இருந்தது. ஒரு காலம் அல்லாஹ் பிடிக்கின்ற பொழுது அழிந்து போனான் என்பது வரலாறு. நம்ரூதுடைய ஆட்டம் மேலோங்கிக் கொண்டிருந்தது. அல்லாஹ்வுடைய பிடி வருகின்ற பொழுது அழிந்து போனான் என்பது வரலாறு. இப்படி ஒவ்வொரு நபிமாருடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் அவர்கள் அநியாயக்காரர்கள் மேலோங்கி போவதும் பிற்காலத்தில் அல்லாஹ்வுடைய பிடி வருகின்ற பொழுது அழிந்து போவதும் நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் முஸ்லிம்களுக்கு சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். சோதனைகளை பொறுத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலே சென்றார்கள், கல்லடிப்பட்டார்கள், சொல்லடிப்பட்டார்கள், மேனியிலிருந்து ரத்தம் ஓடுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை என்ன தெரியுமா? நான் பலவீனமாக இருக்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், நான் பலகீனமானவனாக இருக்கிறேன். எப்படி சொல்லணும்னு இவங்களுக்கு எனக்கு தெரியல அப்படின்னா. இன்னைக்கு நாம எவ்வளவு பலகீனமான ஆளு, ஆனா நாம என்ன சொல்றோம்? உடனே அல்லாஹ்வுடைய வேதனை அவனுக்கு வந்துடும் நம்ம நினைக்கிறோம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் போதுமானவன் எனக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை இருக்கிறது. அன்பிற்குரிய பெருமக்களே, இதுதான் இந்த உம்மத்திற்கு ஒரு பாடத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பிக்கின்றார்கள். உங்களுக்கு எவ்வளவு பெரிய சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வருகின்ற பொழுது நீங்கள் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வையுங்கள், ரப்பிடத்திலே துஆ செய்யுங்கள். ஒரு நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், சஹாபாக்களிடத்திலே சொல்கின்றார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நீங்கள் விரும்பாத சில செயல்பாடுகள் நடைபெறும், உங்களுடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் சொல்கின்றார்கள். அப்போ சொல்லுகின்ற பொழுது அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த காலம் வருகின்ற பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதாக கேட்கின்றார்கள். கைஃப தஅமுரு, எங்களுக்கு ஏவுங்கள் யா ரசூலல்லாஹ், மன் அதரக மின்னா தாலிக, அப்படிப்பட்ட ஒரு காலத்தை நாங்கள் அடைந்து விட்டால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துஅத்தூனல் ஹக்க அல்லதி அலைக்கும், உங்களுடைய ஹக்கை என்ன இருக்கிறதோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள், உங்களுடைய கடமைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள்.
அல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேளுங்கள், உங்களுக்காக வேண்டிய அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேட்டுக் கொண்டிருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மீண்டும் வெற்றி கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ அந்த மாதிரியான அந்த சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது எப்படி நாம் கையாள வேண்டும் என்ற வழிமுறையும் அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே முதல் முதலாக பயம் என்பது ஒரு பொழுதும் இதில் இருக்கக்கூடாது. பயத்தை நாம் நீக்கிவிட்டு அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்ற அந்த தவக்குலை நம்பிக்கையை நாம் நீக்க வேண்டும். துஆ செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் அந்த துஆவுக்குண்டான பதிலை தருவார். ஹஜ்ஜாஜ் என்ற கொடுங்கோல அரசன் எல்லாம் தெரிந்தவர்கள் தான். ஹஜ்ஜாஜ் என்று சொல்ல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கொடுங்கோல அரசன், பல முஸ்லிம்களை பல மார்க்க அறிஞர்களை எல்லாம் கொலை செய்து கொடுங்கோல சஹாபிகள் தபஅ தாபியங்களை கொலை கொலை செய்தவன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். கடைசியாக அவன் கொலை செய்தது சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை தான் கடைசியாக அவன் கொலை செய்கிறான். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவரிடத்திலே சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை கொண்டு வரப்படுகிறார். கொண்டு வரப்பட்ட உடனே ஹஜ்ஜாஜ் சொல்கின்றான், சயீதை நான் உன்னை கொலை செய்ய போகின்றேன் என்பதாக. அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். நீ என்ன வேண்டுமானும் செய்து கொள் என்பதாக சொன்னார்கள். மீண்டும் அந்த ஹஜ்ஜாஜ் சொன்னான், சயீதை என்னிடத்தில் நீங்கள் மன்னிப்பு கேட்கின்றீர்களா? நான் உங்களுக்கு மன்னிப்பு தரேன் அப்படின்னு சொன்னான். அப்போ சயீத் ரலியல்லாஹு சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், மன்னிப்பு என்பது நான் இறைவனிடம் மட்டும்தான், இறைவனிடம் இருந்து தான் நான் மன்னிப்பு கேட்பேன். உன்னிடம் மன்னிப்பெல்லாம் நான் கேட்க மாட்டேன். உன்னுடைய மன்னிப்பு எனக்கு தேவையும் இல்லை அப்படின்னார். உடனே அவன் சொன்னான், உன்னை நான் கொலை செய்ய போகிற தலையை நான் வெட்டப் போகின்றேன். நீ எவ்வளவு வேண்டுமான எது வேண்டுமான செய்து கொள், அதை பற்றி நான் பயப்பட மாட்டேன், கவலைப்படுவதில்லை. எனக்கு ஷஹாதத்துடைய அந்தஸ்தை அல்லாஹ் எனக்கு தருகின்றார். எனவே அந்த உயிர் போகக்கூடிய அந்த சமயத்தில் கூட ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய கடுமையான அந்த நெருக்கடியான அந்த நேரத்தில் கூட பயத்தை ஒரு பொழுதும் அவர்கள் வெளிப்படுத்தவில்லை, அவர்கள் களங்கத்தை வெளிப்படுத்தவும் இல்லை. அவர்கள் தைரியமாக நின்று அங்கே பதில் சொன்னார்கள். கடைசியாக ஒரு நேரத்தில் அவர்கள் சிரித்தார்கள். சிரித்த உடனே அவனுக்கு அழைக்கின்றான், ஹஜ்ஜாஜை அழைக்கின்றான், ஏன் நீங்கள் சிரிக்கின்றீர்கள்? நாற்பது வருடமாக நீங்கள் சிரித்ததே இல்லை என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அல்லவா, ஏன் நீங்கள் சிரிக்கின்றீர்கள்? அப்பொழுது அவர்கள் சயீத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு மறுமையில் சிறந்த கண்ணியத்தை அல்லாஹ் தருவான், ஆனால் உனக்கு கடுமையான தண்டனையை தருவான். என் கண் முன்னால் அதை தெரிகிறது. அந்த ஷஹாதத்தையும் அல்லாஹ் எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த வெகுமதியை பார்த்து நான் சிரிக்கின்றேன் என்பதாக சொன்னார்.
கடைசியாக சொன்னார், அவரை நீங்கள் தலையை வெட்டுங்கள் என்பதாக சொன்னார். அவர்களை படுக்க வைக்கப்படுகின்றது. அவருடைய தலையை வெட்டுகின்ற பொழுது அவர்கள் சயீது ரலியல்லாஹு அவர்கள் முகத்தை கிப்லாவின் பக்கம் திருப்பி வையுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த நேரத்திலே கிப்லாவை விட்டு அவருடைய முகத்தை திருப்புங்கள், வேறு திசையிலே திருப்புங்கள் என்று சொன்னார் ஹஜ்ஜாஜ். உடனே அவர்கள் ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், நீ எந்த பக்கம் திருப்பினாலும் அல்லாஹ்வுடைய திருமுகம் இருக்கிறது என்று சொன்னார். அவருடைய முகத்தை குப்புற தூக்கி போடுங்கள் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுதும் அவர்கள் சொன்னார்கள், மின்ஹா நுஈதுக்கும் வ மின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா, இந்த மண்ணிலிருந்து தான் நாம் வந்தோம், திரும்ப மீண்டும் இந்த மண்ணுக்குள்ளதான் நாம் செல்ல போகிறோம் என்று அந்த வசனத்தினை ஓதுகின்ற பொழுது அவனுக்கு ஆத்திரம் தாங்க முடியும். கடைசியாக தலையை வெட்டச் சொன்னான், வெட்டப்பட்டது. கடைசியாக கலிமாவை மொழித்துக் கொண்டே இருந்தார்கள். தலை துண்டானதற்கு பின்னால கூட நாவிலிருந்து கலிமாவுடைய சத்தம் வெளியே வந்து கொண்டே இருந்தது. சயீத் ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் தான் அந்த ஹஜ்ஜாஜிலிருந்து கடைசி ஷஹீத் அவர்கள் தான். ஆனால் அவர்கள் கடைசியாக ஒரு துஆ செய்தார்கள். சயீத் ரலியல்லாஹு அவர்கள், யா அல்லாஹ், எனக்கு பின்னால் மீண்டும் கடைசியாக என்னோடு கடைசியாக இருக்க வேண்டும், எனக்கு பின்னால் யாரும் ஷஹீதாக கூடாது இந்த அநியாயக்காரனிடமிருந்து என்பதாக அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொண்டார். எப்பொழுது அவர்களை ஷஹீதாக்கினாரோ அன்றிலிருந்து பதினைந்து நாட்களில் இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இறந்து போகின்றார். ஒவ்வொரு இரவும் தூங்குகின்ற பொழுது சொல்வார், சயீத் என்னுடைய காலை பிடித்து இருக்கின்றார், என்னுடைய காலை பிடித்து இருக்கிறார் என்பதாக சொல்வார். பதினைந்து நாட்கள் தூக்கமே இல்லாமல் கடைசியாக இறந்து போனான் என்பது வரலாறுகளை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் அவர்கள் ஹஜ்ஜாஜ் அல்லாஹ் சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டார். எனவே முஸ்லிம்களாகிய நாம் எல்லோரும் சேர்ந்து துஆ செய்கின்ற பொழுது கண்டிப்பாக அல்லாஹ் அந்த துஆக்களுக்கு அல்லாஹ் கண்டிப்பாக பதிலளிப்பான் என்பதை இன்னி கரீப் வைதா தஆனி, நீங்கள் என்னிடத்திலே அழைத்தால், என்னிடத்திலே துஆவை கேட்டால் நான் பக்கத்திலே இருக்கிறேன், சமீபத்திலே இருக்கிறேன் என்பதாக அந்த துஆவிற்கு நான் பதிலளிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றார். எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் துஆக்களை அதிகமாக முன்வைக்க வேண்டும். அதே நேரத்தில் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசியில நெருப்பு குண்டத்திலே தூக்கி போடுகின்ற கடைசி நேரத்தில் கூட சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று சொன்னார்கள் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பயமுறுத்துகின்ற பொழுது, சஹாபாக்களை பயமுறுத்துகின்ற பொழுது முனாஃபிக்குகள் வந்து பயமுறுத்தினார்கள். ஒரு நேரத்திலே பத்ருடைய யுத்தத்திலே தாண்டி உஹதுடைய யுத்தத்திலே சஹாபாக்களுக்கு பெரும் தோல்வி ஏற்படுகின்றது. அதனால் அபு யூசுப் அபு சுஃபியான் அவர்கள் சொன்னார், கடைசியாக சொன்னார், மீண்டும் பத்ரிலே உங்களை சந்திப்போம் என்பதாக சொன்னார். முனாஃபிக் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், சந்திக்கலாம் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது முனாஃபிக்கள் வந்து பயமுறுத்தினார்கள், நாயகமே நீங்கள் அங்கே செல்ல வேண்டாம், பத்ருக்கு செல்ல வேண்டாம், நீங்கள் அங்கே பத்ருக்கு சென்றால் உங்கள் முஸ்லிம்களை எப்படி உஹதிலே அழித்தார்களோ மீண்டும் உங்களை பத்ரிலே மீண்டும் உங்களை அழித்து விடுவார்கள், செல்ல வேண்டாம் என்று பயமுறுத்துகின்ற பொழுது அப்பொழுது சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் என்று சொன்னார்கள். அதே வார்த்தைதான் ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் நமக்கு போதுமானவன். எந்த சூழ்நிலையிலும் சரி அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். எந்த பயமும் இஸ்லாமியர்களுக்கு முஸ்லிம்களுக்கு தேவையில்லை. அதே நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்முடைய உரிமைகளை விட்டுக் கொடுத்து விடக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.